காவேரி உரிமை மீட்பு பயணமாக நம்முடைய 9 கட்சிகள் அடங்கிய அனைத்து கட்சிகளின் சார்பில் 2 கட்டங்களாக இந்த பயணத்தை நடத்திட வேண்டும் என்று முடிவெடுத்து, ஒரு பயணம் திருச்சி மாவட்டத்திலே முக்கொம்பிலிருந்து கடந்த 7ஆம் தேதி புறப்பட்டு இன்று மாலையில் நிறைவாக கடலூருக்கு சென்று நடைபெற இருக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற இருக்கிறோம். அதேபோல் இன்னொரு பயணம் 9ஆம் தேதி அன்று அரியலூர் மாவட்டத்தில் தொடங்கி அந்த பயணமும் இன்று மாலையில கடலூரிலே எங்களோடு சங்கமிக்க இருக்கிறது. ஆக இந்த மீட்பு பயணம் என்பது நம்முடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்வதற்கு, காவிரி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திட வேண்டும் என்ற அந்த நிலையில இந்த பயணத்தை நடத்திட வேண்டும் என்று அனைத்து கட்சி கூட்டத்திலே முடிவு செய்து அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். ஆக அனைத்து கட்சிகளின் சார்பில் நாம் கூட்டத்தை கூட்டி அதில் அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லாம் பங்கேற்று உச்சநீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய உறுதியான தீர்ப்பை, இறுதியான தீர்ப்பை மத்தியில் இருக்கக்கூடிய அரசு, மோடி தலைமையில் இருக்கக்கூடிய மத்திய அரசு நிறைவேற்றி தந்திட வேண்டும். அதற்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த குதிரை பேர ஆட்சி அதற்குரிய அழுத்தத்தை வழங்கிட வேண்டும் என்று அதற்காக பல போராட்ட களங்களை அமைத்து நாம் நடத்தி காட்டியிருக்கிறோம். மறியல் போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம், ஆர்ப்பாட்டங்களை நடத்தி காட்டியிருக்கிறோம், உண்ணாவிரத போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம், ரயில் நிறுத்த போராட்டங்களையும் நடத்தி காட்டியிருக்கிறோம், முழு அடைப்பு போராட்டத்தையும் நடத்தி அதிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறோம். ஆக அதை தொடர்ந்து இந்த காவேரி உரிமை மீட்பு பயணம் இதை நடத்துவதற்கு நாங்கள் யோசித்து முடிவெடுத்து அறிவிக்கிற நேரத்தில் எந்த எண்ணத்தோடு இதை நடத்திட வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்தோம் என்று கேட்டால், குறிப்பாக இந்த காவேரி மேலாண்மை வாரியம் அமைத்திட நீண்ட ஆண்டுகாலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காவேரி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திட வேண்டும் என்ற நிலையில இந்த போராட்டங்களை நாம் நடத்தி கொண்டிருந்தாலும், இந்த பிரச்சனையை பற்றி குறிப்பாக டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில், குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்களாக இருக்கக்கூடிய அந்த மக்களிடத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற அந்த உணர்வோடு தான் இந்த பயணத்தை நடத்த திட்டமிட்டோம். ஆனால் இந்த பயணத்தில் நாங்கள் ஈடுபட்ட நேரம் நம்முடைய மதிப்பிற்குரிய தோழர் முத்தரசன் அவர்கள் இங்கே சொன்னது போல கடந்த 6 நாட்களாக நாங்கள் பயணத்தில் ஈடுபட்ட நேரத்தில் இளைஞர்கள், மாணவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள், தாய்மார்கள், அதாவது ஒட்டுமொத்த பொதுமக்கள் எங்களுக்கு தந்த அந்த வரவேற்பு, எங்களுக்கு தந்த அந்த ஆதரவு, நாங்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த பயணத்திற்கு ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே, உற்சாகத்தை வழங்கக்கூடிய வகையில் ஆரவாரத்தோடு எங்களை வரவேற்ற அந்த உணர்வுகளை எல்லாம் இங்கே அவர் அழகோடு படம் பிடித்து காட்டினார். ஆக விழிப்புணர்வை டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் ஏற்படுத்திட வேண்டும் என்று நாங்கள் பயணத்தை நடத்த திட்டமிட்டிருந்தாலும், என்னை பொறுத்தவரையில் நான் இந்த பயணத்தில் நான் பெற்ற அனுபவத்தை உங்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் எந்த அளவிற்கு இதில் விழிப்புணர்வு பெற்றிருக்கிறோமோ அதை விட பல மடங்கு விழிப்புணர்வை இந்த டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உணர்வுபூர்வமாக உணர்ந்து கொண்டோம். காரணம், அந்த அளவிற்கு ஒரு எழுச்சியை, அந்த உணர்ச்சியை அவர்கள் எல்லாம் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியின் மீது, இருக்கக்கூடிய மோடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த பிஜேபி ஆட்சியின் மீது இன்றைக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கண்கூடாக இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்றைக்கு தமிழகத்துக்கு வருகிறார். சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய புறநகர் பகுதியில் ஒரு நிகழ்ச்சிக்கு வருகிறார். ஆக வருகிறார் என்ற செய்தி அறிந்தவுடன் அனைத்து கட்சிகளின் சார்பில் அவருக்கு நம்முடைய கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய வகையில கருப்பு கொடி காட்டிட வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை வடித்தெடுத்தோம். ஆக அந்த அடிப்படையில நாம் அனைத்து கட்சிகளின் சார்பில் காட்டிட வேண்டும் என்று முடிவெடுத்தோம். ஆக கருப்பு கொடி அவர் சென்னைக்கு வருகிற நேரத்தில் காட்டப்படக்கூடிய அந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா இடங்களில் கருப்பு கொடி பறக்கிட வேண்டும்.
கருப்பு சட்டை இல்லாதவர்கள் ஒரு கருப்பு பேட்சையாவது தன்னுடைய சட்டைகளை குத்தி கொண்டு அதை ஒரு கருப்பு தினமாக, மோடி வரக்கூடிய நாள் நமக்கெல்லாம் ஒரு துக்க நாளாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் வெளிப்படுத்த வேண்டும் எடுத்து வைத்த அந்த வேண்டுகோளை இன்றைய தமிழ்நாட்டு மக்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார் என்பதை எண்ணி பார்க்கிற போது நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் தமிழகத்தை இருட்டாக்கக்கூடிய சூழ்நிலையில மோடி அவர்கள் முயற்சியிலே முழுமையாக ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆக தமிழகத்தை ஒரு பாலைவனமாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியும் துணை நிற்கக்கூடிய கொடுமையும் நடந்து கொண்டிருக்கிறது. நியாயமாக கருப்பு கொடி காட்டுகிறோம், அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் வரக்கூடியவர்களுக்கு இருக்க வேண்டும். ஏன் இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவராக விளங்கிய ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தபோது இதே தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தார். சென்னைக்கு விமான நிலையத்தில் வந்து இறங்குகிற நேரத்தில் அப்பொழுதும் அவருக்கு நாம் கருப்பு கொடி காட்டியிருக்கிறோம். ஆக கருப்பு கொடி அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய திருமகள் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் அவர் பிரதமராக இருந்தபோது அவருக்கும் நாம் கருப்பு கொடி காட்டியிருக்கிறோம். ஆனால் அதை அவர்கள் எல்லாம் எதிர்கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். நம்முடைய கருப்பு கொடி காட்டக்கூடிய அந்த கண்டனத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்ட வரலாறு தான் அன்றைக்கு நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் மோடி அவர்கள் நியாயமாக என்ன செஞ்சிருக்கணும்? அவர் விமானத்தில் வந்து இறங்கி சாலை வழியாக காரிலே போயிருக்க வேண்டும். அந்த கருப்பு கொடியை நான் சந்திக்க தயார் என்ற ஒரு ஆண்மை உள்ள ஒரு பிரதமராக இருந்திருப்பார் என்று சொன்னால் அதை அவர் கடைபிடித்திருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்திருக்கிறார்? சரி, அங்கிருந்து சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய திருவிடந்தை பகுதிக்கு ஒரு அதிகமான தூரம் தான், ஏற்றுக்கொள்ளுகிறேன். அதற்கு கூட அவர் ஹெலிகாப்டரில் போகலாம், அதை கூட நான் தவறு என்று வாதிட விரும்பல. ஆனால் அதே பிரதமர் சென்னையில கிண்டி பகுதியில ஒரு நிகழ்ச்சி, ஆக விமான மீனம்பாக்கத்திலிருந்து கிண்டிக்கு ஒரு 10 நிமிடம் 5 நிமிடத்தில், அதுவும் பிரதமர் வருகிறார் என்று சொன்னால் போக்குவரத்தை எல்லாம் முழுமையாக நிறுத்திவிட்டு ஒரு 2-3 நிமிடம், அதிகம் போனால் 5 நிமிஷத்துல கிண்டிக்கு வந்து சேர்ந்துடலாம். ஆக அதற்கு கூட காரில் வருவதற்கு பயந்து அதற்கும் அந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய இடத்துல ஒரு ஹெலிபேடை தயார் செஞ்சு, இரவோடு இரவாக ஹெலிபேடை தயார் செஞ்சு விமான நிலையத்திலிருந்து அங்கும் ஹெலிகாப்டரில் தான் போய் இறங்குகிறார். ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் ஒரு பிரதமர். நான் கேட்கிறேன், ஆகாயத்திலே பறந்து கொண்டிருந்தால் தேர்தல் வருகிற போது கீழே இறங்கி நீங்கள் வந்துதான் தீர வேண்டும், அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
தேர்தல் போதும் ஆகாயத்திலே பறந்துட்டு ஓட்டு கேட்பீங்களா? அப்பவும் கீழே இறங்கி தான் வரணும். என்னதான் உயர உயர பறவைகள் பறந்து கொண்டிருந்தாலும் இரை தேடி கீழே வந்துதான் தீரணும். ஆக ஆகாயத்திலே பறந்து கொண்டிருந்த எதுவும் பார்க்க வேண்டாம், எதையும் பார்க்க வேண்டாம், எதுவும் தெரிந்து கொள்ள முடியாது இருக்கலாம். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் போகவே இருண்டு விட்டது போல கருதுமாம். அதுபோல இன்றைக்கு அந்த நிலை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. ஆகவே நான் தெளிவோடு துணிவோடு சொல்ல விரும்புகிறேன். எல்லோரும் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார்கள், இன்று என்னுடைய பயணம் நிறைவு பெறுகிற சூழ்நிலையை அடையலாம். ஆனால் இந்த எழுச்சி பயணம், விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பயணம் முடிவடையக்கூடிய நிலைக்கு வந்திருக்கலாமே தவிர, ஆனால் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படுகிற வரையில எங்கள் போராட்டம் ஓயாது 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 என்பதை மாத்திரம் எடுத்து சொல்லி தொடர்ந்து இன்னும் பல நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டியிருக்கக்கூடிய காரணத்தால் மாலையில கடலூரில் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்தில் நாங்கள் அத்தனை பேர் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறோம் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.